வணக்கம் விஜயின் தாவேகாவுடன் கூட்டணி அமைக்க காங்கிரஸ் கட்சி தரப்பில் முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக தகவல் வெளியாகி உள்ளது காங்கிரஸ் கட்சியின் முக்கிய நிர்வாகி ஒருவர் விஜயுடன் சந்திப்பு நடத்தியிருப்பதாகவும் நவம்பர் கடைசி வாரத்தில் ராகுல் காந்தியை தாவேக்கா நிர்வாகிகள் சந்திக்கலாம் என்றும் கூறப்படுகிறது தாவேக்கா தொடங்கப்பட்டதில் இருந்தே விஜய் கூட்டணிக்கான கதவுகளை திறந்தே வைத்துள்ளார் குறிப்பாக காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்பது விஜயின் விருப்பமாக உள்ளது அதற்கேற்ப கரூர் சம்பவத்தின் போது ராகுல் காந்தி நேரடியாகவே விஜயுடன் பேசி ஆறுதல் கூறியிருந்தார் அதே போல் காங்கிரஸ் கட்சியினரும் ஆட்சியில் பங்கு என்ற கோஷத்தை முன்னெடுத்து வருகின்றனர் இரண்டாயிரத்தி பதினொன்றில் சுமார் அறுபத்தி மூணு தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி போட்டியிட்டது ஆனால் அடுத்த பத்து ஆண்டுகளில் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி இருபத்தி ஐந்து தொகுதிகளில் மட்டுமே போட்டியிட்டது எனவே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி கூடுதல் தொகுதிகளை எதிர்பார்க்கிறது ஒருவேளை திமுக கூட்டணியில் அதிக இடங்கள் ஒதுக்கப்படவில்லை என்றால் காங்கிரஸ் கட்சியில் உள்ள சில முக்கிய நிர்வாகிகள் தாவே கவுடன் கூட்டணி அமைக்கலாம் என்று கூறி வருகின்றனர் இதற்கான சில பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டன காங்கிரஸ் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் ஷோடங்கர் அதிக இடங்களை பெற வேண்டும் என்பதில் தீவிரமாக இருக்கிறார் இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய நிர்வாகி ஒருவர் தாவேக்க தலைவர் விஜய் மற்றும் இன்னும் சில நிர்வாகிகளுடன் சந்திப்பு நடத்தி இருப்பதாக கூறப்படுகிறது அது மட்டுமில்லாமல் நவம்பர் கடைசி வாரத்தில் தாவேக்க நிர்வாகிகள் ராகுல் காந்தியை சந்திக்கலாம் என்றும் கூறப்படுகிறது அதேபோல் காங்கிரஸ் கட்சியின் இந்த முயற்சிகளை அறிவாலயமும் தெரிந்தே வைத்திருக்கிறது முதல்வர் ஸ்டாலின் மற்றும் ராகுல் காந்தி இடையிலான நட்பு காரணமாக காங்கிரஸ் கட்சி கூட்டணியை விட்டு வெளியேற வாய்ப்பு குறைவே என்று திமுக கணித்துள்ளது ஏனென்றால் முதலமைச்சர் மு ஸ்டாலினை இந்திய கூட்டணியில் இருந்து விளக்குவது தேசிய அளவில் காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக அமையும் நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை திமுக கொடுத்துள்ளது இதனால் பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு பின் விவகாரத்தை பார்த்து கொள்ளலாம் என்று ராகுல் காந்தி கூறியதாக கூறப்படுகிறது அதே போல் மற்றொரு புறம் திமுகவும் மாற்று திட்டங்களை தயார் செய்து வைத்துள்ளதாம் அதாவது ஒருவேளை திமுக கூட்டணியில் இருந்து காங்கிரஸ் கட்சி வெளியேறினால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவில் இணைந்த மக்கள் நீதி மையம் கருணாஸ் தமிமுன் அன்சாரி உள்ளிட்டோரை கட்சிக்குள் சேர்க்கவும் திமுக முடிவெடுத்துள்ளதாம் அது மட்டுமில்லாமல் அதிக தொகுதிகளை விரும்பும் விசிகா மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் கூடுதல் தொகுதிகளை கொடுக்கலாம் என்று திமுக முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது இதனால் பீகார் தேர்தல் முடிவுக்கு பின் தமிழக அரசியலில் மிகப்பெரிய புயல் வீசலாம் என்று கூறப்படுகிறது ஓகே இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நன்றி